யாழ்ப்பாணம் இருபாலையை பிறப்பிடமாகவும் Germany ஈசீனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் பிரபாகரன் அவர்கள் 22/11/2024 அன்று Germany யில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற கதிரமலைநாதன் யோகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஈஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், ஜஹானா, சுபேதா, சுஜிதா மற்றும் செரோஜ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சிவகுமார், சுதாஜினி, தர்ஷினி ஆகியோரது பாசமிகு சகோதரரும், தர்மபாலன், ராஜினி, ஜனார்த்தனன், ஸ்ரீரங்கன், மலர்விழி, ரேகா ஆகியோரின் மைத்துனரும், லோகேஸ்வரன், மதிரதன், அருண்யா ஆகியோரின் அன்பு சகலனும், சிந்துசன், செந்துரதன், சிந்திகா ஆகியோரின் சிறிய தந்தையும், லிதுன், இர்சிகா, மதுன், ஆருஷ் ஆகியோரின் பெரிய தந்தையும், சந்தோஷ், ஷரண்யா, சங்கமித்ரா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.